எல்லாருக்கும் வணக்கங்க. Good bad ugly casting update, so heroine update, so இந்த ரெண்டு விஷயத்தையும் இன்றைக்கி உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ ஹீரோயின் அப்டேட்டை பற்றி நான் புதுசாக ஒன்றும் சொல்ல வரல, இருந்தாலும் வந்து ரீகன்ஃபார்ம் பண்ண வந்திருக்கேன். போன தடவை வந்து குட் பேட் அக்லி படத்தோட ஹீரோயின் வந்து இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். எல்லாருமே வந்து இவங்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுப்பா, ஒருவேளை வந்து ஸ்ரீலீலா இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக கமிட் ஆகலாம், அப்படி இல்லைனா வந்து நயன்தாரா இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக கமிட் ஆகலாம், அப்படி இல்லைனா வந்து கீர்த்தி சுரேஷ் இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக கமிட் ஆகலாம், அப்படி இல்லைன்னா வந்து பூஜா ஹெக்டே இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக கமிட் ஆகலாம். ஸோ இந்த நாலு பேரோட லிஸ்ட்டு தான் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லாரோட சாய்ஸும் வந்து இதுவாக தான் இருக்குது. பட் ஆனால் வந்து குட் பேட் அக்லி டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனோட சாய்ஸ் வந்து இவங்களா தாங்க இருக்குது. ஸோ இவங்களை எப்படியாச்சும் வந்து நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் வந்து இப்போ இவர் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வர எல்லா நியூஸுமே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் அப்படின்னு வந்து வெளில வந்திருக்கு. சாலிடாக சொல்லப்போனால் இன்னும் வந்து அஃபிஷியலாக நமக்கு வந்து கன்ஃபார்மாக தெரியல. பட் அதெல்லாம் வந்து அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான். இருந்தாலும் வந்து ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்ட ஒரு விஷயம் வந்து இப்போ திரும்பவும் வந்து கன்ஃபார்ம் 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 வருதுன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு உண்மை இருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தேட தேடுன்னு தேட ஆரம்பித்தேன். ஸோ கிடைக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் வச்சு ரைட் ஓகே ஒரு முடிவுக்கு வர முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து தேடிட்டு இருந்த அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து குட் பேட் அக்லி படத்தில் புதுசாக மூணு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் நியூஸும் நம்ம கையில் கிடச்சிச்சு. ஸோ ஏ டு ஜெட் எல்லா சைடுமே வந்து ரீகன்ஃபார்ம் பண்ணேன். ஸோ அப்போ எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து உண்மைங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஆனால் இந்த மூணு பேருமே வந்து உண்மையிலே வந்து இவங்க நடித்த முந்தைய படத்தில் இவங்க எப்படியாப்பட்ட ஒரு பர்ஃபார்மர் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டியிருக்காங்க. இருந்தாலும் வந்து இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு கேங்ஸ்டர் படம். ஸோ கேங்ஸ்டர் படங்கிறதுனால அந்த கேங்ஸ்டர் அந்த லுக்குக்கு தகுந்த மாதிரி தான் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த மூணு பேரில் வந்து எனக்கு உண்மையிலே வந்து சர்ப்ரைஸாக இருந்த ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டையர் இரட்டையர்கள் தான். ஏன்னா இந்த இரட்டையர்களோட பர்ஃபார்மன்ஸு இவங்களோட முந்தைய படத்தில் எனக்கு அவ்வளோ ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. எப்படி இந்த அளவுக்கு வந்து யூனிக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை இவங்களால் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நான் செம்மையாக ஆச்சரியப்பட்டேன். இருந்தாலும் வந்து அப்போ அந்த சமயத்தில் வந்து அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டாலும் நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணாலும் இவங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பெரிய படமும் ஆமாம் எப்படி சொல்கிறதுனா வாய்ப்பு கிடைக்கவே இல்லை நடிக்கிறதுக்கு. இருந்தாலும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்டிங்கில் இவங்களுக்கு பெரிய படம் கிடச்சிருக்கு. ஸோ அந்த படம் மூலமாக இவங்களுக்கு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. ஸோ அவங்களோட பேர் ராம் லட்சுமண். இவங்க ஆல்ரெடி வந்து டாக்டர் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு வில்லனாக நடிச்சிருப்பாங்க. ஸோ இரண்டு இரட்டையர்கள். ஸோ மொட்டை கேரக்டரில் வருவாங்களே இவங்க தான் அவங்க. ஸோ இவங்களோட பர்ஃபார்மன்ஸு குட் பேட் அக்லி படத்தில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே சமயம் இந்த படத்தில் வந்து தல அஜித்துக்கு வந்து ஆப்போசிட்டாக இவங்க இருப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்து இதே டாக்டர் படத்தில் காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. சாலிடாக சொல்ல போனால் நமக்கு வந்து டைமிங் காமெடி இந்த படத்தில் வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆகிருக்கும், யாருமே மறுக்கவே முடியாது. ஸோ ரெடின் கிங்ஸ்லி, ஸோ இவர் நெல்சனோட ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு. அதே சமயம் சிவகார்த்திகேயனுக்கு செம்ம க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு. அதே சமயம் வந்து தளபதி விஜய் கூட பீஸ்ட் படத்தில் நடிச்சிட்டாப்புல. பட் ஆனால் வந்து தலை கூட எப்போ நடிப்பார் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து நிறையா பேர்த்துக்கு இருந்துச்சு. இவர் எவ்வளோ ஈவெண்ட் பப்ளிக் ஈவெண்ட்டில் போய் கலந்துக்கிட்டாலும் அங்கே கேட்கக்கூற கேட்கப்படுற ரெண்டு மூணு கேள்வியில் வந்து தல அஜித்து கூட நீங்கள் எப்போ நடிக்க போகிறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் முன்வைக்கப்பட்டுச்சு. ஸோ அப்போ அந்த சமயத்தில் வந்து இவருக்கு பெருசாக எந்த ஒரு தல அஜித்தோட படத்தோட வாய்ப்பும் வந்து கிடைக்காம இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ கிடைச்சிருக்கு. ரெடின் கிங்ஸ்லி வந்து குட் பேட் அக்லி படத்தில் கன்ஃபார்மாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறது அஃபிஷியலான ஒரு இன்ஃபர்மேஷன் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறதான் எதிர்பார்த்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சலார் படம், இதை யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. அதே சமயம் சலார் படத்தில் பிரபாஸ் சின்ன, அதாவது சின்ன பிரபாஸாக ஒருத்தர் வந்து நடிச்சிருப்பார். ஸோ படம் ஸ்டார்டிங்லேயே அவர் வந்து காட்டிடுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சட்டிலான ஒரு ஆக்டர் தான் இவர். பட் ஆனால் வந்து எப்படி நமக்கு வந்து பிரேமலு படத்தில் நடித்த நைஸ்லின் வந்து குட் பேட் அக்லி படத்தில் இருக்கிறதா நம்ம வந்து பேசியிருந்தோம், அதுவே நமக்கு வந்து செம்ம சர்ப்ரைஸாக இருந்துச்சுல. அதே மாதிரி தான் சலார் படத்தில் சின்ன பிரபாஸாக நடித்த கார்த்திகேயா தேவ் இவர் குட் பேட் அக்லி படத்தில் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்மான ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதுவும் வந்து அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான், அஃபிஷியல் கிடையாது. அதே சமயங்க இந்த படத்தில் வந்து எதிர்பார்க்காத ஒரு நடிகர் வந்து நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவர் வந்து தல அஜித்துக்கு ஆப்போசிட்டாக தான் இந்த படத்தில் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியும் தகவலும் வந்திருக்கு. ஸோ அவரோட பேர் நட்டு நட்ராஜ். மகாராஜா படத்தில் மெடுக்கான போலீஸ் ஆஃபீஸராக வந்து நம்மளை மிரட்டி விட்டவர். ஸோ இவர் இந்த படத்தில் வந்து அன்அஃபிஷியலான ஒரு விஷயமா கன்ஃபார்ம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னும் வந்து அஃபிஷியலான ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து தெரியல. அடுத்து இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து அடுத்த கட்டமாக வந்து ஸ்பெயினுக்கு போக போகிறாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் வந்து குட் பேட் அக்லி பட பட டீம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனர் ரவிசங்கர் வந்து குட் பேட் அக்லி படம் வந்து கரெக்டாக சொன்ன தேதியில், சொன்ன மாதத்தில், சொன்ன வருஷத்தில் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து உண்மையான ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருக்காரு, கன்ஃபார்மாக சொல்லியிருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதே தான் திரும்பவும் சொல்கிறேன், பொங்கல்லேருந்து குட் பேட் அக்லி படம் தள்ளி போகிறதுல எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது, மாற்றமும் கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த படத்தோட அடுத்த கட்ட ஷூட்டிங் வந்து ஸ்பெயினில் நடக்க போகிறதுனால இப்போ வரைக்கும் குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் கம்ப்ளீட்டாக வந்து நாற்பது சதவீதம் முடிஞ்சிருச்சு. ஆல்ரெடி ஹைதராபாத்தில் வந்து இரண்டு பாட்டு எடுத்து முடிச்சிட்டாங்க, ரெண்டு விதமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுத்து முடிச்சிட்டாங்க. அடுத்தது ஸ்பெயினில் இவங்க எடுக்க போகிறது முக்கியமான காட்சிகள், அப்புறம் வந்து இரண்டு டிஃப்ரெண்ட்டான ஆக்ஷன் சீக்வன்ஸ், அப்புறம் இரண்டு பாடல்கள். ஸோ இந்த படத்தில் ஹீரோயின் இதுதான் வந்து இப்போதைக்கு நிறைய பேர் எதிர்பார்க்குறது. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான், ஸ்ரீலீலா, நயன்தாரா, அப்புறம் வந்து கீர்த்தி சுரேஷ், அப்புறம் வந்து பூஜா ஹெக்டே, இவங்க நாலு பேருமே இந்த படத்தில் நடிக்கலைங்க. ஸோ இவங்க தான் நடிக்க போகிறாங்க. இவங்க இந்த படத்தில் வந்து இருக்காங்க. இவங்க தான் வந்து தல அஜித்துக்கு ஆறாவது தடவை பேரா பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்மான ஒரு நியூஸ் வந்திருக்கு. ரீகன்ஃபார்ம் தான். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண ஒரு விஷயந்தான் இது. பட் ஆனால் வந்து திரும்பவும் சொல்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் வந்து இவங்க இல்லை அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க தான் இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக பண்ண போகிறாங்க. இவங்களோட பேர் Trisha. So Trisha Thala Ajith, Thala Ajith Trisha. So இவங்களோட பேர் உண்மையிலேயே வந்து யூனிக்கானது. ஸோ நிறைய பேர்த்துக்கு பிடிச்ச ஒரு எப்படி சொல்கிறதுனா ஆன் ஸ்க்ரீன் பேருன்னு கூட சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து இவங்க திரும்பவும் ஆறாவது தடவையாக தல அஜித் கூட பேராக பண்ண போகிறாங்க. ஸோ இந்த படத்தோட கேரக்டரு, அதாவது இவங்க பண்ண போகிற இந்த படத்தோட கேரக்டரு என்ன அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த படத்தில் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே ஆதிக்க ரவிச்சந்திரன் தான். ஏன்னா த்ரிஷா இந்த படத்துக்குள்ளே வந்ததே வந்து ஒரு சம்பவம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு தேரி கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த vidamuyarchi படமும் குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கும் வந்து ஹைதராபாத்தில் தான் நடந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் தான் இரண்டு படத்தோட ஷூட்டிங்கும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ அந்த சமயத்தில் வந்து ஆதிக்க ரவிச்சந்திரன் த்ரிஷாவை மீட் பண்ணதாகவும், அப்புறம் இந்த படத்தோட கதையை த்ரிஷாட்ட சொன்னதாகவும், அப்புறம் இந்த படத்தோட அந்த ஒட்டுமொத்த கதையும் த்ரிஷாவுக்கு பிடிச்சதுனால இவங்களோட கேரக்டரையும் வந்து இவங்க கேட்டு அதுக்கப்புறம் இந்த கேரக்டரையும் இவங்களுக்கு பிடிச்சதுனால நானே பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறதா ஒரு தேரி இருக்குது. இருந்தாலும் வந்து நமக்கு இன்னும் அஃபிஷியலாக தெரிய வரல, அன்அஃபிஷியலான ஒரு விஷயம்தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தல அஜித் படத்தில் த்ரிஷா இருக்கிறது எனக்கு என்னமோ ஆச்சரியமாக தெரியல.
டேரக்டரை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் அங்கிட்டு இங்கிட்டு தேடாமல் இவங்களே பிடிச்சி தூக்கி போட்டுடலாம். ஏன்னா படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. மற்ற நடிகையை வந்து கூப்பிட்டு நடிக்க சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து டேட் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ என்கிட்ட டேட்டு கிடையாது, ஸோ எனக்காண்டி இவ்வளோ நாள் நீங்கள் வெயிட் பண்ண முடியுமா அப்படிங்கிற கண்டிஷன்லாம் மற்ற நடிகை போடுவாங்க. ஆனால் trisha பார்த்தீங்கன்னா vidamuyarchi படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ வேற ஒரு படத்தில் இவங்க வந்து கமிட் ஆனாலும் இப்போ வரைக்கும் வந்து புதுசாக எந்த ஒரு படத்துலையும் இவங்க வந்து கமிட் ஆகலை. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து இவங்களை லாக் பண்ணிடலான்னு டேரக்டர் முடிவு பண்ணியிருக்கலாம். ஸோ டேரக்டரோட சாய்ஸ் தான். ஸோ யார் நடிக்கணும் யார் நடிக்கக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது டேரக்டர் தான், ப்ரொடியூசர் கூட கிடையாது. ஸோ ப்ரொடியூசரை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தை வந்து சரியான நேரத்தில் சரியான டேட்டில் ரிலீஸ் பண்ணுறது தான். ஸோ ரிலீஸ் மே மேட்ரை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி இந்த படத்தில் யார் நடிக்க போகிறாங்க யார் நடிக்கக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதும் டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் கையில் தான் இருக்குது. ஸோ அவர் தான் வந்து முடிவு பண்ணியிருக்காப்புல. ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, தலஜி தம்பா ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பார் trishaவை, அதனால தான் ஆதிக் ரவிச்சந்திரன் மறுப்பதுன்னு தெரிவிக்காமல் இவங்களை தூக்கி போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படி இருந்தால் கூட ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட வேலையை வந்து தல அஜித் வந்து கம்மி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ கிட்டத்தட்ட வந்து இன்னும் கம்மியான நாட்கள் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வர விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு குட் பேட் அக்லி சம்மந்தமான அஃபீஷியல் அப்டேட்டும் நமக்கு வந்து தெரிய வரும். அதே சமயம் vidamuyarchi சம்மந்தமான அஃபீஷியல் அப்டேட்டும் நமக்கு வந்து தெரிய வருங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான எல்லா தகவலும் கிடைச்சதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா?